அனைவருக்கும் வணக்கம். TMS பக்தர்கள் பேரவை Kalanjiyam தொகுப்பிற்காக மக்கள் திலகம் MGR அவர்கள் நடித்த மலைக்கள்ளன் முதல் மதுரை மெட்ரோ சுந்தரபாண்டியன் வரை உள்ள படங்களிலே இசை சக்கரவர்த்தி டி எம் சௌந்தரராஜன் அவர்கள் மக்கள் திலகத்திற்காக எப்படியெல்லாம் பாடல்களை பாடி இருக்கிறார் என்பதை நாம் பல படங்கள் வாயிலாக பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினம் நம்ம பார்க்க இருக்கும் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறிலே வெளிவந்த மக்கள் திலகத்தினுடைய எண்பத்தி ஐந்தாவது திரைப்படம் தேவர் பிலிம் தயாரிப்பில் எம் ஏ திருமுகம் இயக்கத்திலே முகராசி. அதுல பாருங்க, ஒரு முக்கியமான செய்தி. இந்த திரைப்படம் மொத்தமே பன்னெண்டே நாட்கள்ல தயாரிச்சு முடிச்சிருக்கிறாங்க. நினைச்சாவது பார்க்க முடியுதா பாத்தீங்களா? பன்னெண்டே நாள். அதற்கப்புறம் மக்கள் திலகத்தோடு காதல் மன்னன் ஜெமினி கணேசன் நடித்து இணைந்த நடித்த ஒரே திரைப்படம் இந்த முகராசி. இந்த முகராசியிலே அனைத்து பாடல்களும் கண்ணதாசன் அவர்கள் வழக்கம் போல எழுத, வழக்கம் போல இசை கே வி மகாதேவன், திரை இசை திலகம். இதிலே அருமையான பாடல்கள் வரிசையாக பார்ப்போமா? முதல் பாடலாக ஒரு அருமையான தத்துவ பாடல். உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே யாரு கூட கூட யாருன்னு கேட்கிறாரு. உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? யாருமே இல்லை. அதுதான் ரொம்ப அருமையான ஒரு தத்துவ பாடல். பார்த்து ரசிப்போமா?
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான் படித்தான் முடித்தான். தீராத நோய்களையும் தீர்த்து முடித்தான் இவன், தேராத வைத்தியத்தை தேர்ந்து படித்தான். பிற நோய் தீர்க்கும் வைத்தியன் தன் நோய் தீர்க்க மாட்டாமல் பாய் போட்டு தூங்குதப்பா, உயிரும் பேயோடு சேர்ந்ததப்பா. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். கல்யாணம் செய்வதற்கும் நாள் சொல்லுவார், எந்த காரியத்தை செய்வதற்கும் தேதி குறிப்பார். நல்ல செய்தி சொல்லும் ஜோசியர்க்கும் நீதி சொல்லும் சாவு வந்து தேதி வைத்து விட்டதடியோ, கணக்கில் மீதி வைக்கவில்லை அடியோ. உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான் எடுத்தான் முடித்தான். பட்டணத்தில் பாதி இவன் வாங்கி முடித்தான், அந்த பட்டயத்தில் கண்டது போல் வேலி எடுத்தான். அதில் எட்டடுக்கு மாடி வைத்து கட்டிடத்தை கட்டிவிட்டு எட்டடிக்குள் வந்து படுத்தான். மண்ணை கொட்டியவன் வேலி எடுத்தான். உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு? உண்டாக்கி விட்டவர்கள் ரெண்டு பேரு, இங்கே கொண்டு வந்து போட்டவர்கள் நாலு பேரு. கொண்டாடும் போது ஒரு நூறு பேரு, உயிர் கூடு விட்டு போன பின்னே கூட யாரு?
ஒரு ஜோடி பாடல். இது வழக்கமான ஒரு காதல் பாடல். என்ன பாடல்? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா, முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா, முன்னாலே வந்து நின்றால் போதுமா, ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ஜோடி பாடல் பார்த்து ரசிப்போமா?
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா? ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா? ஆஹா,
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா? ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா? ஆஹா, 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 ஆஹா. முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா?
கண்ணார பார்த்து பார்த்து கவிதை எழுதவா, கையோடு சேர்த்து சேர்த்து கதைகள் பேசவா? கண்ணார பார்த்து பார்த்து கவிதை எழுதவா, கையோடு சேர்த்து சேர்த்து கதைகள் பேசவா?
துள்ளாமல் துள்ளி நானும் தாளம் போடவா? இல்லாத வார்த்தை சொல்லி ராகம் பாடவா?
உம்
துள்ளாமல் துள்ளி நானும் தாளம் போடவா? இல்லாத வார்த்தை சொல்லி ராகம் பாடவா?
முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா?
ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா?
இலை இல்லாத கொடியில் கூட மலர்கள் தோன்றுமா? மலர்களோடு போட்டி போட கனிகள் தோன்றுமா?
பெண்ணை பார்த்த கண்ணுக்கென்ன சொல்ல வேண்டுமா? பேச பேச ஆசை என்று வேறு தோன்றுமா? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா? முன்னாலே வந்து நின்றால் போதுமா?
ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா? ஆ, ஓ, ம், ம். முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா?
முன்னாலே வந்து நின்றால் போதுமா?
ஒன்று தந்தால் தான் கோபம் தீருமா? முகத்தை காட்டி காட்டி மூடிக்கொண்டது நியாயமா?
அதே போல இந்த பாடல், இதுவும் ஒரு ஜோடி பாடல், ரொம்ப பிரபலமான இந்த பாடல் ஐயாவும் சுஷிலா அவர்களும் பாடியிருக்காங்க. மிக அருமையான பாடல். என்ன பாடல்? உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும், உனக்கும் எனக்கும் தான் பொருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அருமையான ஒரு ஜோடி பாடல். படத்தை ரசிப்போமா?
உனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம், நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம்.
கடலுக்கு நதியே சொந்தம், காற்றுக்கு யார் சொந்தம்? நீருக்கு நிலமே சொந்தம், நிழலுக்கு யார் சொந்தம்? கடலுக்கு நதியே சொந்தம், காற்றுக்கு யார் சொந்தம்? நீருக்கு நிலமே சொந்தம், நிழலுக்கு யார் சொந்தம்?
மலருக்கு பூந்தல் சொந்தம், மனதுக்கு நீயே சொந்தம். மலருக்கு பூந்தல் சொந்தம், மனதுக்கு நீயே சொந்தம். வானுக்கு நிலவே சொந்தம், வஞ்சிக்கு நீயே சொந்தம்.
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம், இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்.
நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம் இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்?
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம். புல்லால வேலி கட்டி பூவால மேடையிட்டு,
நெல்லாலே வாசல் வைத்து நேருக்கு நேரே நின்று,
புல்லால வேலி கட்டி பூவால மேடையிட்டு,
நெல்லாலே வாசல் வைத்து நேருக்கு நேரே நின்று,
வெள்ளத்தில் வெள்ளம் வந்து விழுந்ததை போலே இன்று, வெள்ளத்தில் வெள்ளம் வந்து விழுந்ததை போலே இன்று.
சொல்லாத வார்த்தை சொல்லி சொர்க்கத்தை காண்பதற்கு
ஹா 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 ஹா.
எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம்.
இதில் எத்தனை கண்களுக்கு வருத்தம்,
நம் இருவருக்கும் உள்ள நெருக்கம்
இனி யாருக்கு இங்கே கிடைக்கும்? எனக்கும் உனக்கும் தான் பொருத்தம்.